இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோன் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லோன் ஆப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்து லிமிட்டே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ லிமிட்னு சொல்லி உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும், செல்ஃபி. ஸோ செல்ஃபி வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னது பார்த்தீங்கன்னா கண்டினியூ டிஜிலாக்கர்னு இருக்கும். உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து நீங்கள் டிஜிலாக்கர் மூலமாக லாகின் பண்ணி உங்களுடைய ஆதார், பேன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் ப்ரொசீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர் வந்து என்டர் ஆதார் நம்பர்னு இருக்கும். இந்த பாக்ஸில் வந்து என்டர் பண்ணிடுங்க. இதில் just Aadhaar number, PAN number இந்த ரெண்டுமே இருந்தால் போதும், உங்களுக்கு லோன் ரெடி. உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து வந்து லோன் அமௌண்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா கூடயும் கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஆதாரில் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து ரிசீவ் ஆகும். அந்த சிக்ஸ் டிஜிட் நம்பர் வந்து என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி விட்டுருங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி பின் நம்பர் கேட்கும். அதையும் வந்து என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் கார்டு, பேன் வெரிஃபிகேஷன் ரெக்கார்டுன்னு இருக்கும். இந்த ரெண்டு பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு அலோன்னு சொல்லி கொடுத்துருங்க. அது கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் பேனை வந்து ஈஸியாக அவங்களே எடுத்துக்குவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித்ட்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் லிமிட்டு, அதனால் எனக்கு அவ்வளோதான் வந்து காட்டுது. அடுத்து ஆட் இன்ஸ்டன்டில் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, யூபிஐ ஒரு ரூபா வந்து டெபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ரூபா உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஃபஸ்ட் டெபிட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கா கேட்கும். ஸோ அதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வித்தின் டூ மினிட்ஸ்லேயே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி நாலு ரூபா கிரெடிட் ஆகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபா கிட்ட வந்து சர்வீஸ் சார்ஜ் எடுக்கிறாங்க ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்கோடு கேட்கும். ஸோ பாஸ்கோடு வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. ஒரு ஃபோர் டிஜிட் நம்பரை வந்து அதை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நானூற்றி அறுபத்தி நாலு ரூபா வந்து கிரெடிட் ஆகும். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வந்து எடுக்கிறாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம்னு சொல்லி காமிக்கும். ஆனால் ரெண்டே நிமிஷத்தில் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் கிரெடிட் பண்ணி விட்டுருவாங்க இந்த லோன் ஆப்போ இந்த லோன் ஆப்பில். ஸோ இந்த லோன் ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பேமெண்ட் பண்ணுறது அதையுமே வந்து சொல்லிடுறேன். பே ஐநூற்றி எண்பத்தொன்னுன்னு இருக்கும். இது ரெண்டுமே வந்து ரிமூவ் பண்ணி விட்ருங்க. ரிமூவ் பண்ணி விட்டால் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வந்து ரிமூவ் உங்களுக்கு வந்து இருக்கும் ரீபேமெண்ட் பண்ணும்போது. அதை பற்றி நீங்கள் எந்த வரையும் பண்ணிக்க வேண்டாம். ஸோ நீங்கள் கெட்டும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் வந்து கெட்டுனா போதும். அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடும்போது முப்பத்தி ஆறு ரூபா கிட்ட எடுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இப்படி தான் வந்து ரீபேமெண்ட் பண்ணுறது. அதில் பில்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய லோனை ரீபேமெண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்போட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மறக்காமல் நம்ம